சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரி அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல் காண்போம். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்ட வந்தாள் வேட்டிலை சிறுவள்ளை தள்ளித் துள்ளிய கெண்டையை தொண்டையை தோகத தோதகச் சொல்லை நல்ல வள்ளியை நித்தில வித்தார முரலை வேட்ட நெஞ்சே. தெளிவான தினைப்புனத்தில் உள்ள கிளியை ஒத்தவரும் உள்ளத்தை கவரும் இளங்குமரியுமான வள்ளியம்மையை விரும்பிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளை நீ விரும்பவில்லை. ஆயினும் சிறிய வள்ளைக்கொடியை தள்ளிவிட்டு ஆற்றில் துள்ளித் திரிகின்ற கெண்டை மீன் போன்ற கண்களையும் கோவை கனியொத்த சிவந்த இதழ்களையும் மயக்கும் வஞ்சக வார்த்தையையும் வெண்மையான முத்து போன்ற ஒளி வீசும் பற்களுடன் கூடிய புன்சிரிப்பையும் விரும்புகின்றாயே மனமே என்று வெதும்பி பாடுகிறார் அருணகிரிநாதர்.